ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, மங்களகரமான நாளில் என் குழந்தைக்கு வெற்றி செய்தியை கொண்டு உன் வராகியம்மா உன் இல்லத்தின் வாசலில் நிற்கின்றேன். இந்த அம்மாவை நீ நிச்சயமாக உள்ளே அழைப்பாய் என்ற நம்பிக்கையில்தான் உன்னை காண ஓடோடி வந்து கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இன்று நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும், நீ ஆரம்பிக்க நினைக்கின்ற ஒவ்வொரு செயல்களும் உனக்கு வெற்றியை மட்டுமே கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. வாழ்க்கையில் சூழ்நிலைகள் மட்டுமே வெற்றியை தீர்மானிப்பது கிடையாது. நீ எதிர்கொள்கின்ற ஒவ்வொரு சவாலுமே வாழ்க்கையில் உனக்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய விஷயம்தான் என்பதை நீ முதலில் மறந்துவிடாதே. வெற்றியினை தேடி தேடி அலைகின்ற என் குழந்தை, அதை உனக்கு நிரந்தரமாக்கி கொடுப்பவள் இந்த வராகி என்பவள். நீ இப்பொழுது புரிந்து கொண்டாயல்லவா? பாதி தேடலிலேயே வாழ்க்கை முடிந்து விட்டதோ என்று நினைத்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் உன்னை தேடி இந்த வராகி உன் வாழ்க்கையில் வந்திருக்கின்றேன். அப்படியானால் என் குழந்தையே, நீ நினைத்ததையெல்லாம் உன் வாழ்க்கையில் அடையப் போகின்ற நாள் வந்துவிட்டது என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். பல கஷ்டங்களை கொடுத்த விஷயங்கள் எல்லாம் எந்த விதமான கஷ்டங்களும் இல்லாமல் விரைவாக நிறைவேறும். உன் வாழ்க்கையில் எது வேண்டும் என்று நினைத்து என் முன்னால் நின்று கொண்டிருந்தாயோ அவையெல்லாம் உனக்கு கிடைக்கும் என்று நீ மறந்து விடாதே. செவ்வாய்க்கிழமையின் விடியலில் நீ என்னை சந்திக்கின்றாய் என்றால் இந்த மங்கள நாளில் உன் வாழ்க்கையில் ஏதோ ஒன்று நீ நம்ப முடியாத விஷயம் நடக்கப் போகிறது என்று அர்த்தம். என் குழந்தை, முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் அல்லவா? செவ்வாய்க்கிழமை பொதுவாகவே முருகப்பெருமானுக்கு பூஜைகளை நீ சிறப்பாக செய்வாயானால் அவர்களிடம் இருந்து உனக்கு ஆசிகள் முழுமையாக கிடைக்கும். நீ ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு விதமாக தெய்வத்துக்கு வழிபட்ட இந்த நேரத்தில் என் குழந்தை, நீ மனதார ஒரு விஷயத்தை நினைக்க வேண்டும். எப்பொழுதுமே அமைதியாக இருக்க வேண்டும். தெய்வங்கள் இல்லத்திற்குள் குடியிருக்க வேண்டும் என்று நினைத்தவர்களின் எண்ணம் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் மன அமைதியோடு இருக்க வேண்டும். நீ சொல்ல போகின்ற சில வார்த்தைகளை விட மௌனத்தில் சிறந்தது என்று நீ திடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, முழுவதுமாக எப்பொழுது இது உனக்கு தெரிகின்றதோ, நீ எப்பொழுது அலட்சியப்பட்டு அதிகபட்சமாக வாயினை திறக்க மாட்டாய் என்பதை நல்லபடியாக புரிந்து கொள்வாய். அம்மா சொல்கின்ற விஷயங்கள் உன் இல்லத்தில் நடந்த நல்லது நடக்க வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்றென்றும் துன்பங்களை சந்திக்கின்ற என் குழந்தை, நிச்சயமாக பொறுமைக்கான வழி உனக்கு கிடைத்திருக்கும். அவமானங்களை பலவற்றை சந்தித்து இப்பொழுது மன உறுதிக்கான வழி உனக்கு தெரிந்துவிட்டது. பசி பலவற்றை சந்தித்து பசியினால் துவண்டு கிடந்த காலம் எல்லாம் உனக்கு இப்பொழுது உணவினுடைய அருமை என்னவென்பதை கற்றுக்கொண்டிருக்கிறது. பல தோல்விகளை சந்தித்தனால் இன்று என் குழந்தை வெற்றி பாதையில் இருந்து கொண்டிருக்கின்றாய் என்பதை நீ மறந்து விடாதே. அதிர்ஷ்டம் என்பது பல நேரங்களில் உன்னை கைப்பிடிக்க மறந்து செல்லலாம். நமக்கெல்லாம் அதிர்ஷ்டம் இல்லையே என்று நீ சொல்லி புலம்பலாம். ஆனால் முயற்சியை மட்டும் ஒரு நாளும் கைவிட்டு விடாதே. ஏனென்றால் விடாமுயற்சிதான் பல அதிர்ஷ்டங்களை உனக்கு தேடித்தரும் என்பதை நீ மறந்து விடாதே. அதிர்ஷ்டங்களை உன்னை தேடி வரும் என்பதை நீ மறந்து விடாதே. அதிர்ஷ்டங்கள் உன்னை தேடி வர காத்து கொண்டிருக்கிறது என்ற நேரத்தில் உன்னுடைய மனதை மட்டும் நீ தாராள விட்டு விடாதே. இந்த நாளை உனக்கு நல்ல நாளாக உனக்கு மாற்றிக் கொடுக்க வேண்டியது உன் வராகி அம்மாவின் என்னுடைய பொறுப்பு. மகிழ்ச்சியை சேமித்து வைப்பதனால் எந்த ஒரு பயனும் கிடையாது. அவ்வப்போது உன்னுடைய மகிழ்ச்சியை மற்றவர்களோடு நீ பகிர்ந்து கொள்ள வேண்டும். நீ பகிர்ந்து கொள்ளும் போதுதான் அது மேலும் மேலும் உனக்கு கிடைக்கும் என்பதை நீ நடக்காதே. சாதாரண செயல்களில் கூட அன்போடு கலந்தால் அது அழகு பெறும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். மனதை மனம் வீசுகின்ற மலத்தோட்டமாக என்னாலும் வைத்திருக்கு. கவலை என்னும் குப்பைகளை சேகரிக்கும் குப்பை தொட்டியாக அதை வைத்திருக்காதே. நிச்சயமாக நீ இதை செய்யும் போதுதான் உன் வாழ்க்கை இன்னும் பெரிய சந்தோஷத்தை அள்ளி கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. ஒரு உண்மையான அன்பை தவற ஒரு உண்மையான அன்பை தவறவிட்டால் பின்பு அதை தேடினாலுமே அதே உண்மையான அன்போடு கிடைக்காது அல்லவா? நான் சொல்வது உன்னுடைய அன்பு உன்னை விட்டு பிரிந்து செல்கின்ற ஒரு உறவாக இருக்கும் பட்சத்தில் அது போலியான அன்பாக இருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உண்மையான அன்பு என்றால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னை கைவிட்டு செல்லாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆயிரம் கவலைகள் வந்தாலும் அதை கண்டு கொள்ளாமல் எவன் ஒருவன் இருக்கின்றானோ அவனுடைய வாழ்க்கை மட்டும்தான் எப்பொழுதும் சிறப்பாக இருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். சூழ்நிலைகள் கடினமாக இருந்தாலும் சோர்ந்து விடாதே. உன்னுடைய புண்ணிய கணக்கு சரியாக இருக்கிறது என்றால் நிச்சயமாக உனக்கு உதவி கிடைக்கத்தான் செய்யும். ஏதாவது ஒரு ரூபத்தில் இந்த வராகி உனக்காக எல்லாவற்றையும் செய்து கொடுக்கத்தான் செய்வேன் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை என்பது மலர்கள் போன்றது. அதை மலர வைப்பதும் நீ உதிர வைப்பதும் உன்னுடைய கைகளில்தான் இருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. அதுபோலத்தான் அன்பு என்பது கற்று காற்று போல, அது இருப்பது உனக்கு தெரியாது. ஆனால் அது இல்லாமல் ஒரு நாளும் இருக்க முடியாது என்று நீ உணர்ந்து கொள்வாய். அன்பு என்பது வாழ்க்கையில் தோற்பது கிடையாது. அந்த அன்பிடம்தான் தோற்று போய் நிற்கின்றாய். என்னுடைய பிள்ளை, உனக்கென்ற ஒரு அனுபவம் கிடைக்காதவரை மற்றவரின் அறிவுரை எல்லாம் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது அல்லவா? ஏனென்றால் மற்றவர்களுக்கு வந்தால்தானே அந்த விஷயங்களை பற்றி அவர்களுக்கு தெரிகின்றது. அதுபோலத்தான் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களையும் நீ உணரும் போது மற்றவர்களின் கஷ்டங்கள் என்னவென்பதை நீ புரிந்து கொள்வாய். சந்தோஷத்தில் உனக்கு கை குலுக்கின்ற அந்த ஐந்து விரல்களை விட கஷ்டத்தில் உன் கண்களை துடைக்கின்ற அந்த ஒரு விரலை போதும் என்று நீ நினைக்கின்றாய். கஷ்டத்தில் உனக்கு துணைக்கு யாரும் வேண்டும் என்று நினைக்கின்ற என் குழந்தை, கஷ்டமே வராமல் வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்று நீ முதலில் நினைக்க தொடங்கு. வாழ்க்கையில் இருக்கும் வரை அன்பாக இருந்துவிட்டு அனைவருக்கும் ஆறுதலை கொடுத்துவிட்டு எப்பொழுதும் மற்றவர்களோடு சந்தோஷங்களை பகிர்ந்து கொண்டு வாழ நினைக்கின்றாய். அதற்குத்தான் இங்கு யாருமே வழி விடுவதில்லையே. யார் யார் மனதில் என்ன இருக்கிறது என்பதனை அறியாமல் தானே என் குழந்தை நீ குழம்பி தவிக்கின்றாய். அவர்கள் என் குழந்தையே, அவர்கள் எந்த செயலை வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் செய்துவிட்டு போகட்டும். ஆனால் என் குழந்தை, நீ செய்ய நினைக்கின்ற செயலில் எப்பொழுதுமே சரியாக இரு. யாரும் உன்னை ஒவ்வொரு நாளும் எந்த ஒரு குறையும் சொல்லிவிடக்கூடாது என்பதில் நீ தெளிவாக இரு. வாழ்க்கையில் எவன் ஒருவனுக்கு தகுதி இருக்கிறதோ அவனை காட்டிலும் எவன் ஒருவனுக்கு தன் நம்பிக்கை இருக்கிறதோ அவன்தான் வெற்றி பெறுகிறான் என்பதை நீ மறந்து விடாதே. வாழ்க்கையில் வெற்றி என்ற ஒன்று வேண்டும் என்பதை என் குழந்தை நினைக்கும் போது அதை காலம் கடந்து யோசிக்க கூடாது. கடந்த காலத்தை பற்றி சிந்திப்பதை நிறுத்திவிட்டு கடந்த காலத்தை பற்றி சிந்திப்பதை நிறுத்திவிட்டு நிகழ்காலத்தில் வாழ்கின்ற நிகழ்காலத்தில் வாழ்கின்ற ராசி பயனால் இந்த வெற்றி உனக்கு நிரந்தரமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். தெளிந்த நல்ல அறிவும் இடைவிடாத முயற்சியும் ஒரு மனிதனுக்கு இருந்துவிட்டது என்றால் வெற்றி விடியல் உனக்கு மட்டுமே சொந்தமாக மாறிவிடும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அழகான நாளில் உன்னுடைய அனைத்து வேண்டுதலும் நிறைவேறும் என்பதை முழுவதுமாக நம்பு. எதற்கும் கவலை கொள்ளாதே. நீ நினைத்தது நிச்சயமாக நடந்தே தீரும். அதற்கு நான் உனக்கு வழிவகை செய்கின்றேன். அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். எதற்காகவும் நீ கலங்காதே. நீ கண் கலங்கினால் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.